ஓம் அகத்தீசாய நமக. என் பையனுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கேன் சாமி. அது கொஞ்சம் சீக்கிரம் அமைஞ்சா தேவலை, தட்டிக்கிட்டே போகுது. நீங்கள் தான் கொஞ்சம் கேட்டு சொல்லணும் அகத்தியர்கிட்ட.
இந்த அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, ஒரு பொண்ணு பார்த்துருக்கு, அதை சொல்லிட வேண்டியதானே அகத்திய பெருமான்ட்ட அதையும் சொல்லிடுவோம்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். ம்.
ஒரு பொண்ணும் பார்த்துருக்கு, அவங்க வந்து பையனுக்கு வந்து வயசு 8 வயசாக கூட, 7 வயசு கூட, வயசு கூட இருக்குன்னு பொண்ணு சொல்லுது அப்படின்னு சொல்லிடுச்சு.
ம், 7 வயசு கூட.
அதை அகத்திய பெருமான்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் சரி பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிச்சு.
ம்.
அதெல்லாம் சொல்ல முடியாது, அகத்திய பெருமானை வணங்கி நில்லுங்க அப்படின்னு அதுக்கு விளக்கம் ரொம்ப கொடுத்துருக்கு. அந்த விஷயங்களையும் அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்து, இது அப்படி இடம் கிடையாதும்மா, ஆனால் வந்து அவங்கவுங்களுக்குன்னு தனிப்பட்ட வினைகள் இருக்குது, ஏதோ தடையாக இருந்தால் வினை நிலைகள் இருந்தால் சபையிலிருந்து எடுத்துடலாம், புண்ணிய நிலைகள் அதிகமாக இருக்கும்போது அதுக்குள்ளே வந்து சபை போகாது அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு புண்ணியங்கள் அதிகமாக இருந்து இந்த பையனோட வேற அதிக ஆற்றல் உள்ள பையன்கள், அதிக புண்ணியம் செஞ்ச பையன்கள் கிடைக்கிறதுக்கு சபை இருந்தால் அதுக்குள்ளே சபை போகாது. அது மாதிரி இங்கிட்டு அப்படி இருந்தாலும் இந்த பையனோட புண்ணியம் கூட இருந்தாலும் சபை வந்து அதுக்குள்ளே போகாது. வேற்று மாற்று நிலைகள், அதாவது வினை நிலைகள் இருந்தால் சபை எடுத்து சரி பண்ணிரும். அப்படி இடம் கிடையாது, இது பொய் சொல்லிட்டு நடக்காமல் போயிட்டு அதுக்கு சபை பொறுப்பு கிடையாது, அது வசிய நிலைகள் அதெல்லாம் இந்த சபையில் கிடையாதுன்னு புரிய வச்சாச்சு. இருந்தாலும் அகத்திய பெருமான்ட்ட அந்த நிலைகளையும் அகத்திய பெருமான்ட்ட சமர்ப்பணம் செய்து அதுக்கு ஏதாச்சும் செய்ய முடிஞ்சால் வழி இருந்தால் அந்த நடக்கட்டும், இல்லைன்னா வருங்காலங்களில் நல்ல பொண்ணு அமையணும் அப்படின்னு வேண்டி நில்லுங்க.
சரி. ம். சரிங்க சார். என்னோடய பையன், சின்ன பையனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். எனக்கு ஞாபகமே இல்லைன்னா டேட்டு பார்த்தேன்.
ஆ சரி சரி, அதான் சொல்லி ஆசி வாங்கிக்கோங்க.
ம். ம்.
2 பையனா உங்களுக்கு?
2 பையன் ஒரு பொண்ணு.
சரி சரி.
சிவசபையினுடைய அனுக்கிரக நல்லாசிதனை பெற்று கோமாதா பூஜை கண்டு அருள்நிலையாய் இங்கு வழங்கிய தான தர்ம நிலையோடு அன்னதானத்தினை உட்கொண்டு ஆற்றலாய் அமர்ந்திருந்து சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் மகாவிஷ்ணு உள்ளிட்ட சித்தகணங்களெல்லாம் உரைக்கின்ற ஆசிகளை ஏற்று பெற்று உரைப்பவர்கள் இறை சீடர்கள் உரைத்து கேட்கின்ற வினாக்களுக்கு ஞான வினாக்கள் உள்ளிட்ட கர்ம வினை வினாக்களுக்கு விடையளிப்போர்கள் இறையே என்று நினைந்து அமர்ந்து அற்புதமாய் வளம் வருவதற்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
வேண்டி நிற்கும் அத்தகைய நிலைக்குள் பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்ட அளப்பரிய அத்தகைய ஆற்றல் தனை பெற்று அனுக்கிரக வளையத்திற்குள் அமர்ந்து அவ்வளையத்தின் அனுக்கிரக ஆசி எங்கும் செல்லாதவாறு உள்ளுக்குள் நல்நம்பிக்கை நிலையோடு வலம் வருவதற்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நம்பிக்கை நிலையோடு உம்முடைய தேடுதல் பணி நடக்கட்டும். நிச்சயமாய் இவ் ஏகாதசி திருநாளிலிருந்து 6 ஏகாதசி திருநாட்களுக்குள்ளாக நல்நிலை நற்செயல் நல் செய்தி வந்தடையும் நல் விழா நடந்தேறுவதற்குரிய நிலை நடைபெறும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
தடைகள் நீங்க பெற்று அற்புதமாக தடை நிலைகள் நீங்க பெற்று மனக்கோலம் காண்கின்ற நாள் வெகு விரைவாக என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இறை திருநீற்று சாம்பல் தனை ஏற்று பெற்று தன் இல்லமதில் வைத்து அற்புதமாய் வலம் வருகையில் ஏற்றம் நிகழ்ந்தேறும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
திருவேல் தன் இல்லமதில் கொண்டு வைத்து வணங்குக.
ம்.
வேல் இருக்குல்ல, அவங்ககிட்ட வாங்கிட்டு போயிருக்கலாம். வேல்
ஆ, வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிட்டு போகலையா? அப்போ இன்னைக்கு வாங்கிட்டு போங்க.
ம். சரிங்க சரிங்க சாமி.
போகையில் வாங்கிட்டு போங்க. விபூதி வாங்கி, விபூதி இருக்குல்ல,
ம்.
இது வந்து திருச்செந்தூர் எல்லா இடத்துலையும்
சரிங்க.
ஒட்டு மொத்தமாக அந்த ஆற்றலை எல்லாம் உலகத்தில் இருக்க வேலையெல்லாம் சேர்ந்துக்கிட்டு வாங்க. இது வந்து அங்கே மாமனார் வீட்டில் கட்டாயம் இருக்கணும். இது உங்கள் வீட்டில், உங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வச்சு வணங்கிவாங்க. உங்கள் பையன் சாமி அப்படியா?